ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிக்கு நாம் அன்னதானம் செய்தால் மிக சிறப்பு. அந்த நாளில் என்ன அன்னதானம் செய்யலான்னு பார்த்தோன்னா, மகா சிவராத்திரி நமக்கு புதன்கிழமை அன்னைக்கு. அதனால் புதன்கிழமைக்கு புத பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தானியம் அப்படின்னா நிச்சயமாக நாம் இந்த பச்சை பயிறு அதை தான் நம்ம படைப்போம். அதே மாதிரி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வேலை, நம்மளுக்கு அறிவு, ஆற்றல் இது எல்லாமே தரக்கூடியவர் புத பகவான். அந்த புத பகவானுக்கு இந்த மகா சிவராத்திரி புதன்கிழமையில் வர்றதுனால நாம் இந்த பச்சை பயிரை நாம் அன்றைக்கு அன்னதானம் கொடுக்கும்பொழுது நிச்சயமாக புத பகவானுடைய ஆசியும் சிவபெருமானுடைய ஆசியும் நமக்கு நிறைவாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, நாம் இந்த தானியத்தை எப்படி காக்கைகளுக்கு நம்ம கொடுக்கறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த நல்லா இதை நம்ம மிக்சியில் வெறுமனே நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து பிசைஞ்சு உண்டை மாதிரி எடுத்து நம்ம காக்கைகளுக்கு வைக்கலாம். காக்கைகளுக்கு நாம் இந்த மகா சிவராத்திரியில் வைக்கும்போது நம்ம சனி தோஷத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக இல்லாமலே போயிடும். ஏன்னா சிவபெருமான் சொன்னார்னா சனி பகவான் கேட்பாராம், அந்த மாதிரி. மேலும் நாம் இந்த பச்சை பயிரம் இப்போ நான் தண்ணி விட்டு நான் ஊற வச்சு கழுவி இதை நான் நல்லா அரித்து அடுத்த நாள் நான் காலையில் நான் வேக வைக்க போகிறேன். அப்போது இந்த பச்சை பயிரை நம்ம ஊற வச்சு நாம் காமதேனு என்று அழைக்கப்படுகிற நந்தி பகவானுக்கு அம்சமாக இருக்கக்கூடிய பசுக்களுக்கு, மாடுகளுக்கு நாம் உணவு கொடுக்கும் பொழுது அன்னதானமாக நிச்சயமாக நமக்கு காமதேனு நினைத்ததையெல்லாம் வரம் தரும் காமதேனுவாக நமக்கு நிச்சயமாக எல்லா வரமும் அருள் செய்வார் சிவபெருமான். இந்த சிவராத்திரி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை கொண்டது. தேவாதி தேவர்களும் சிவாலயங்கள் வந்து இறைவனை வணங்குகிறார்கள். பிரதோஷம் அதாவது பதிமூன்றாம் நாள் வருது. பதினான்காம் நாள் தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபட்சம், அந்த நாளில் தேய்பிறையில் வரக்கூடிய இந்த நாளை தான் மாசி மாதத்தில் நாம் சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். வேடன் ஒருவன் புலிக்கு பயந்து இரவு முழுவதும் ஒரு வில்வ மரத்தில் தற்செயலாக இருந்து அந்த வில்வ இலைகளை பறித்து கீழே போடும்போது தூங்காமல் இருக்கணுன்றதுக்காக சிவபெருமான் மீது அர்ச்சனையாக விழுந்ததாகவும் அதனால் சிவபெருமான் அவருக்கு தரிசனம் கொடுத்ததாகவும் ஒரு நிகழ்வு புராண வரலாறு. அதே மாதிரியே திருமாலும் விஷ்ணு தேவரும் தன்னுடைய அகங்காரம், அதாவது யார் பெரியவர் அப்படின்னு சண்டை போட்டிருக்கும் போது இறைவன் நெருப்பு பிழம்பாக காட்சி கொடுத்த நாள் இந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரி மாசி மாதம் அப்படின்ட்டு நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த மாசி மாதம் வருகிற மகா சிவராத்திரிக்கு அன்னதானங்கள் நாம் நிச்சயமாக எல்லோருக்குமே, அதாவது கண் விழித்து இரவு இந்த மகா சிவராத்திரியில் காலையில் மொத்தம் நான்கு கால பூஜைகள் நடக்கும். ஆறு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும். அந்த நேரங்களில் கோவில்களிலே தங்கி அங்கேயே இருந்து கண் விழிப்பவர்களுக்கு நாம் நெய்வேத்தியங்கள் இறைவனுக்கு படைத்து அதை நம்ம அன்னதானமாக கொடுக்கலாம். தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். எப்படி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் நீங்கள் அன்னதானம் செஞ்சு தெய்வங்களுடைய அருளையும் முன்னோர்களுடைய அருளையும் பெற நீங்கள் எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ அதே அளவுக்கு சரி சமமாக இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் செய்யக்கூடிய நாள் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நல்ல நாளில் நாமும் அன்னதானங்கள் செய்து காக்கா, குருவி, ஆடு, மாடுகள் மற்றும் வாயில்லாத ஜீவன்களுக்கும் ஆறறிவு படைத்தவர்களுக்கும் நாம் த இந்த மாதிரி அன்னதானம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய தலைமுறை தலைமுறையினர் நன்றாக வாழுவாங்க, ஒரு குறையும் இல்லாமல் பதினாறு செல்வங்களோட. அதே போல் நம்மளுடைய தோஷங்கள், சனி பகவானால் ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுவும் போயிடும். புதன் பகவான் நாளைக்கு, அதாவது புதன்கிழமை மகா சிவராத்திரி வர்றதுனால புதன் அருளக்கூடிய அருள், பொருள், செல்வம், அறிவு, ஆற்றல், வேலைனும் எல்லா விதமான நலன்களும் வளங்களும் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி நாள் நிறைய புண்ணியங்களை மேலும் வரங்களை அள்ளி அருளக்கூடிய சிவபெருமான் நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இந்த மகா சிவராத்திரி நாளில் கண் விழித்து இறைவனை வழிபட்டு நாம் இறைவனுடைய அருளை பெறுவோமாக. இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் நிறைந்திருக்கட்டும். ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி. நான் லதா.